கேப்டனை காணோம்.
சல்மானியால லேட்டா
டீம்ல கூட இவ்வளவு டிஸ்கஷன் பண்ண மாட்டாங்க. ஐயா பரவாயில்லையா பரிசே, உன் மூஞ்சி தான் வச்சு ஃபேமஸ் ஆகுது இல்ல. இவன் வண்டி வேற பின்னாடி தெரியுது பாய், இவன் வண்டி காமிக்க கூடாதுல எப்படி பாய் காமிக்காம இருக்க முடியும்?
வண்டிக்கு நம்பர் தான் காணிக்கூடாது, வண்டி காணிக்கும்.
ஆமா நல்லா சொல்லு பேரை.
இதுல பேர்
கேப்டன் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஜெயிச்சு கொடுத்தாச்சு 50 ரன் வித்தியாசத்துல.
50 ரன்னுக்குள்ள கொடுத்து
நான்
ஒவ்வொரு ரன்னுக்கும் ஜெயிக்கணும்னு விளையாடல, பப்ஸுக்கு எவ்வளவு, பப்ஸுக்கு எவ்வளவு தான் கேட்டாங்க.
பப்ஸ் நினைப்பு தான் இருந்துச்சு. நீங்க என்ன சொன்னீங்க அந்த விதத்தை விளையாட முடியும்.
50 குள்ள அடிச்சா பப்ஸ் ஆரம்பிச்சிருந்தோம். முடிச்சிருந்தியா? 11 11.
அது என்ன 11? அதையும் ஹிந்தியில சொல்ற.
11 தெரியாது. ஏக் ஏக்.
ஆமா, நீ பேசும்போது உன் உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
சீனி கம்மியா இல்ல.
சரி அங்க போ.
ஆ அங்க போ. வண்டி பேரை மறைக்க சொன்னதுக்கு என்ன பண்ணிக்கிட்டோம்?
நல்லா இருக்கு.
கேப்டன்
கடலூர்ல
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
கேப்டன் சொன்னாப்ல எல்லா வாரமும் இதே மாதிரி பப்ஸ் ஞாபகப்படுத்துவாப்லையா, அதை நினைச்சு விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்ல.
ஒவ்வொரு டார்கெட். ஓகே, நாலாவது வாரத்துக்கு யாரு கேப்டனுக்கு விஷம் வாங்கி தருவா, அதான் டார்கெட். ஆமா,
நீங்க அடுத்த வாரம் பார்ட்னர் இப்படி சொல்லணும். நம்ம அதான் அடுத்து டீம் ஒழிக்கணும் இல்லையா?
இல்ல இல்ல, இது பேசிதான் உங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க, நமக்கு நல்லா தெரியும்.
நீ இங்கோட்டு வா.
பாமாலவனை கூட்டு வா,
நமக்கு நல்லா தெரியும். ஒய்டு எறிஞ்சிக்க, ஒய்டே ஒரு 4 எண்ணம் எறிஞ்சு வேணா, அது 4 4.
ஆமா, எக்ஸ்ட்ரால வந்ததே ஒரு 30 ரன் வந்திருக்கும்.
ஆமா,
பைசா கொடுத்து முடிச்சு.
இல்ல இல்ல, இந்த செகண்ட் மேட்ச் ஒரு இதுலாண்டி കളിച്ചത്.
ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும்.
சுமன் வந்து இது இல்லையா?
ஆமா, ஆன் பண்ணி வச்சிருக்கடா.
சாரி, ஆல்ரெடி പറഞ്ഞില്ലേ?
நிறுத்த மாட்டானோ?
ரெண்டு தோசை ரெண்டு தோசை.
அடிச்சிட்டு இருப்பானா? உனக்கு ரெண்டு தோசை வாங்கி பாக்கி நீ பே பண்ணு. நீ தின்னது.
கடலூருக்கு போனா
தோசை.
ரெடியா? ரெடியா?
சஃபிக்கு கடலூருக்கு போனா சொன்னப்ப ஜும்மாக்கு லேட் ஆனு சொன்னோம். இல்ல பிரச்சனை, நைட் 8 மணிக்கு போனோம்.
நான் என்ன சொன்னேன், ஆளு ரெண்டு தோசை. அன்னைக்கு கோயா எப்படி வாங்கி தரேன்?
அது கோயா
ஓயா அதான் வச்சு ஒரு மணி நேரம் செஞ்சீங்களா? ரெண்டு
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
எப்படியோ சக்சஸ் அப்ப இன்னைக்கு
50 ரன் சொன்னாப்ல.
அது வேற பின்னு எப்படி நாம 60 above.
அடிச்சு 6 அடிக்கிறாரு. என்ன
ஆமா, 50 ரன்ல வித்தியாசம்.
புஷ்கலம் கேட்டு.
என்னது?
அந்த 6க்காவது ஒரு பஃப் வாங்கி
நான் பார்க்க பிரவீஸ் எல்லாம் வந்து 160 கிலோமீட்டர் ஸ்பீட்ல எறியான். அப்பவே அந்த டீம் தெரிஞ்சிருச்சு.
உன்னை அடுத்து போலர் ஆயிட்டான்.
அதை வச்சுட்டு
பழைய மாதிரி போலர் ஆயிட்டான்.
நீ ரெண்டு கேட்ச் விட்டு என்ன பாருங்க.
அது விட்டு சரி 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 சரி, எல்லாத்தையும் விடு. அங்க அங்க மட்டும் ஃபீல்டிங் போற எடுத்து நீ பேசுனா. எடுத்து நீ பேசுனா.
பக்கோடா பக்கோடா பக்கோடா
பக்கோடா கேப்டன் கேட்ச் பக்கோடா.
ஓடுவை ஓடுவை.
பாய், அடுத்த டார்கெட் என்ன? அதே மாதிரி டீம் அடிக்கணும்.
அடுத்த வாரம்.
டீம் பிடிச்சது பூரா டார்கெட்.
கைவசம் நல்ல இறக்கி விட்டுருவாமா?
அந்த விஷயத்துக்கு எனக்கு பப்ஸுக்கு வேண்டி உழைச்சது தௌஃபீக் மட்டும்தான். நல்லா கரெக்டா போட்டு கொடுத்தான்.
Thank you your honour, thank you.
தாராளமா போடலாம்.
ஃபுல் மாரத்தான் அங்க நின்னுட்டு. என்ன உன்னோட வடமாலுக்கா ஓடி வந்து பால போடுறாங்க.
ஓடுனது பால பிடிக்க வேற எங்க போயிட்டு வந்தா பாத்தியா இல்லையா? சம்பந்தமே இல்லாம.
எனக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லாரும் கொன்றுப்பேன்.
அது எப்படி அவன் பிடிக்கல, இப்படி கையை வச்சு.
வந்துருச்சு, சாலு கரோ. பாய் கூப்பிடுறாரு, பையன் கூப்பிடுறாரு. டீயை மட்டும் வாங்க மாட்டீங்கடா.
எளிமையா சீட்டு போயிடலாம்.
ஆமா, மூணு சிக்ஸ், பெரிய சிக்ஸ்.
கேப்டன் ஏமாத்த மாட்டேன் போய்.
ஓவர்லாம் மாத்தி போட்டாங்களா பாத்தியா இல்லையா? ஸ்கோரு.
நான் அடிச்ச சிக்ஸ் ஆயாச பைபிள்ல போட்டுட்டானுடா. ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ்.
இங்க பேசுற மாதிரி எதிர் டீம் காதல காதல விழுற மாதிரி பேச தொலைஞ்சிராங்கடா.
அப்படியா? சிக்ஸ் அடிச்சேன் அவன். நான் அடிச்சேன்.
எங்க அடிச்சா?
அடிச்சேனா? சிக்ஸ் அடிச்சேனா இல்லையா? ஆமா.
என்னதா
மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. நீ ரெண்டு ஓவர் தான் போட்ட, ஆனா மூணு ஓவர் போட்டிருக்காங்க உனக்கு.
நாசருக்கு ரெண்டு.
நாசருக்கு ரெண்டு ஓவர்.
நாசர் மேல போட்டுட்டானு.
உனக்கு டுக்காட்டி வேணுமா, இது வேணுமா?
நம்ம ரெண்டு வண்டி வேணாம், உயிர்.
சம்சா தான் வேணுமா?
ஒண்ணு எல்லாம் சூப்பர் மேட்ச். நம்ம கேட்டானே மேட்ச் இன்னைக்கு நல்ல மேட்ச். என்ன மாரத்தான் ஃபீல்டிங் தான் ரெண்டு மூணு மாரத்தான் ஃபீல்டிங் நின்னது பால் குடிக்காம.
மச்சான், பேட்டிங் செட் ஆகுது.
பாத்தியா, கேப்டன் மாறினாலே போலிங் பாத்தியா அப்படின்னு? அது நாலு பேர் கல்வி அடிச்ச சிக்ஸ் அவ்வளவே.
மூணு சிக்ஸ், சரியான சிக்ஸ்.
அதுலயும் ஒரு சிக்ஸ் புஷ்கனு கேட்டு.
ரெண்டு ரெண்டு அடிச்ச மூணு.
இன்னும் நடந்து
அதுல ஒரு ஃபோர் ராக்கெட் மாதிரி போகுது.
சிக்ஸ் தான் வச்சா பாய், அடிக்கல பாய். நான் கிட்ட இருந்து பாத்துட்டேன் பாய்.
நம்ம சரி அடிச்சா போகுது. வெலம் வெலம்.
அவன் முன்னுக்கு நடந்து வந்து
வெலம் எடுத்து விட்டது. எடுத்து அடிச்சு.
அடுத்த கிரவுண்டையும் தாண்டி போகல. நான் சொல்லி அப்புறம் என்ன பேர்ல பில்ல போட்டுருவாங்கடா.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
சரியா? ஆனா என்ன வேற ஒரு match left side batsman off side விளையாட்டு, ஆஃப் சைடு பேட்ஸ்மேன் லெஃப்ட் side விளையாட்டு. இவன் ஆஃப் சைடு விளையாட்டு, அவன் மட்டும் அவன் அந்த சைடு.
இப்ப எல்லாம் சிக்ஸ்.
நியாயமா நீ யாரு கூட பேசுறியா? சபூர் கூட பேட்டிங் மட்டும்.
Video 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 video.
comedy.
மாத்தி விட்டா பாருங்க.
சபூர் இருக்கும்போது சபூரை பத்தி பேச மாட்டேங்கிற.
அவன் பேட்ஸ்மேன், அவன் கொஞ்ச நாளா லேக் பண்ணி வச்சிருக்கான்.
ரஃபீக் பாய் பத்தி ஏதோ சொன்னீங்க இல்லையா?
சூப்பர், வேற லெவல்.
நான் ஒளிச்சு நிக்க, நீ பேசு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
என்ன சூப்பர், அடிப்பொலி.
கரெக்டா இறக்குனார்ல.
ஆனா என்ன செய்யுது, ரெண்டு மூணு பட்டர்ஃபிளை பக்கி இப்படி தான் சரியாவே ஹாஜா ஒண்ணு. யாசர் பாய் என்ன டான்ஸா?
யாசர் பாய், கேப்டன் மாறினே மாறுதா?
சூடாக்கு.
சிக்கன் மிக்ஸ் ஆகி
இன்னைக்கு ஒரு கேட்ச் விட்டான் பாத்தியா? போன வாரத்தை மாதிரியே விட்டான்.
எங்க தானா?
இவன் தோபி.
நான் இல்ல தௌஃபீக்.
அசால்ட்.
ஆனா செகண்ட் கேட்சும் கையில இருக்கு, நெஞ்சுக்குள்ள என்ன கேட்ச் பிடிச்சாரு.
ஆமா, அதை விட்டாச்சு.
அதெல்லாம் நல்லா நோட் பண்ணுங்க. உங்களுக்கு வர பால மட்டும் விட்டுருங்க.
விட்டாச்சு, நானும் அதை விட்டாச்சு.
இல்ல. ஃபர்ஸ்ட் கேட்ச் அசால்ட் எடுத்தான். ரெண்டாவது மேட்ச் படைச்சவனை எப்படியாவது உள்ள இருந்துடணும், கொன்னுருவானோ.
அது கைக்குள்ள.
ஆனா இன்னைக்கு பிடிச்சதுல பெஸ்ட் கேட்ச் கேட்ச்.
அப்படியா?
ஒரு சாய்.
அஸ்லாம் அதெல்லாம் இருக்கட்டும்.
ஒரு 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 சூப்பர் கேட்ச், நல்ல கேட்ச்.
நீ பேட்டிங் போயிருக்கும் போது பேசிட்டு இருந்தானோ, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
நான் பார்த்தேன் இன்னைக்கு போட்டு அதெல்லாம்.
பேட்டிங் பேசும்போது பேசிட்டு இருந்தானோ, எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இல்ல, உன்னை கூட கேட்ச் பத்தியா?
அது சூப்பர், அது வேற level.
அதான் காமெடி.
பந்து தான் அவரே பிடித்தது, அவர் பந்தை பிடிக்கவில்லை.
உனக்கு ஒண்ணு இல்ல முஸ்தபா.
கேட்ச பத்தி பேசுறாடா.
அது விட்டா விட்டுட்டு லைன் எங்க கிடக்கும் பாக்கி.
இந்த வீடியோக்கு தலைப்பு என்ன பண்ணலாம்? புது கேப்டன் என்ன போடலாம்? இந்த வீடியோக்கு தலைப்பு என்ன போடலாம்? தம்ப்நெயில்ல ஏதாவது சொல்லுங்க.
முதல் கேப்டனின் அலைப்பறைகள்.
ஏன் திமுங்களா எப்படி?
முதல்
புது கேப்டனின் வேதனைகள்.
உள்ள புச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
முதல் கேப்டன்.
ஆசை நிறைவேற்றப்பட்டது.
ஆசை.
நீங்க வந்த நேரம் என்ன? சாய பப்ஸா போகுது.
இது போடு தம்பி, எனக்கு தம்பி அப்படின்னு முத்தம் தருவேன்.
இந்த விஜய் சொன்னதா?
முத்தம் தருவேன்.
அவனோட ரன் கேட்கும் போதே நாங்க எத்தனை ரன்னு கேட்கல, இன்னும் எத்தனை ரன் அடிக்கணும், பப்ஸ் பார்க்கணும்.
அது அவங்களே குழம்பிட்டானோ. இல்ல, இவன் என்ன சொன்னா, லாஸ்ட் ஒரு காஜா எத்தனை ரன் கேட்கும்போ 12 ரன் அப்படின்னா அவங்களுக்கு ஆச்சரியம், 12 ரன் அடிச்சா ஜெயிச்சிடலாமா? இல்ல இல்ல, 110.
பப்ஸுக்கு 12 வேணும்.
50 ரன் இனி വേണം. ഞാൻ പറഞ്ഞ അതല്ല, ഞങ്ങൾക്ക് ഒരു 10 റൺ കൂടി കഴിഞ്ഞാൽ ഞങ്ങൾക്ക് ഒരു പപ്സ് കിട്ടാറുണ്ട്.
எனக்கு சிக்கன் சிக்கன்.
ரெண்டு chicken.
எனக்கு
Egg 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 egg.
Oh man, my shoes.
இங்க வாங்க பாய், கேப்டனா இருந்து ஒளிஞ்சு நின்னு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இந்த பக்கம் வாங்க பாய்.
வேற கடை இல்ல.
இப்ப இவ்வளவு தின்னுட்டு நீ பயங்கர ஆளா இருக்க.
தெரியும்ண்ணா, கொஞ்சம் சூடோல வாங்கிட்டோம்.
பரிசு அடுத்த வாரம் என்ன டீம்னு கேட்டு ஃபிக்ஸ் பண்ணு சீக்கிரம்.
அடுத்த டீம் சேலஞ்ச் சேலஞ்ச்.
கேப்டன் சொல்லுங்க.
சேலஞ்சில டீமை பார்த்தா நீ சொல்லுது.
சேலஞ்ச் சொன்னாதான் டீம் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஸ்பாட்ல தான், ஸ்பாட்ல தான் சொல்லுது பாத்து.
நான் உங்களை வாக்கு தந்தோம், வாக்கு தந்தோம், முடிச்சு கொடுத்து இல்ல அஸ்லாம். ஆமா, ஒரு ஒரு பால் வருமா, பப்ஸ் வருதுடா, புடிடா.
ஆமா, பப்ஸ் வருதுடா, முடியுதா?
பால்க்கு தமிழ் பப்ஸ்.
16 ரன் அடிக்கணும். 16 ரன் அப்படின்னு சொல்லி ரன் அடிக்கணும். பப்ஸுக்கு 16 ரன் அடிக்கணும்.
இந்த ஒரு பால் அடிச்சான்ல, ஏமாத்து.
ஸ்லோ பால் போட்டான்.
வந்து வெறையான அந்த கிரவுண்ட்ல.
Slow ball, slow ball, no ball இல்ல, ஸ்லோ பால்.
அவன் இவ்வளவு ஸ்லோவா போடுவான்டா.
முஸ்தபா இங்க
பால நீ பால பார்த்தாச்சு, பால பார்த்தாச்சு, பார்த்ததுக்கு அப்புறம்
இது இது இதுனா ஏழாம் அறிவு. அவர்கிட்ட கேளுடா.
யாரு?
பால் வெறைஞ்சானே. நாக்கிட்ட அடிச்சிட்டேன் அப்படி.
ஒரு ஓவர்ல ஒண்ணு விடும், அடுத்து விட்டுட்டாங்க.
நீ ஷார்ட் பால பாக்க இல்லையே, மற்ற ஏழாம் அறிவு எடுத்துட்டு
எப்போ எப்போ ஷார்ட் பால்?
ஷார்ட் பால பார்த்தாச்சு, பார்த்த
அது பிடிக்கல, வந்து சுரி நின்னுட்டு அப்படியே புரியணும். அவ்வளோ ஸ்லோவா.
கேட்ச் இல்லடா.
கேட்ச்
இப்படி இப்படி வச்ச.
இப்படி நீ வச்ச நின்னு நிஜாம், நிஜாம், எப்படி வச்ச?
உங்களுக்கு பக்கத்துல நான் இப்படி புடிச்சீங்க.
இப்படிதான் நீ வச்ச.
இப்படிதான் வச்சா.
சரி, புடிச்ச அப்ப புடிச்ச அப்புறம் புடிச்சது எப்படி பிரச்சனை? Side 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 side.
அது ஸ்டைல் வேண்டாமாடா, கேமரா எடுக்கணும் இல்லையா?
ஆஜா வண்டி அது. Okay.
Final match performance captain experience எப்படி இருந்தது?
Final match no profit, only 6 dinar loss.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
Loss, no batting, no batting, only going.
Only going. ஆமா, இன்னைக்கு கேப்டன்சி மட்டும் தான். கேப்டனே கீப்பர், பேட்டிங்
யாருக்கும்
அதான் தியாகி, தியாகியோட என்ன?
அது என்ன காலையில இறங்கி
ரெண்டு பேரும் பேட்டிங் கிடையாது.
பரிசு பரிசு, நீ இடத்த மாட்டு.
அனீஸ் என்ன சபிக்கு
பவர் ரொம்ப வருது.
3 மாசத்துல வேற கொஞ்சம் குறைக்கணும்.
Money comes today, Tilak Varma, Tilak
பரிசு, நீ இந்த பக்கம் வா. ஆ.
போல்டா பத்தி.
சஃபிக் பாய், நீ அந்த பக்கம் போங்க. நீ இங்க இருந்துக்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
அது இவன் தட்டி.
ஒளிஞ்சு நிக்க சொல்ல பாய், இங்க வந்து நில்லுங்க பாய்.
அனீஸ் உங்க பெர்ஃபார்மன்ஸ் பத்தி கேப்டன் என்ன சொல்லுவாரு?
பாய், ஆமா, கேப்டன் நீங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சொல்லுங்க.
ஏய், முதல்ல பழைய கேப்டன் கேளு, புதிய பேட்டர்னுக்குள்ள.
பாய், இரு இரு இரு. முதல்ல இவருக்கு தர்கா கூட்டிட்டு போய் தாயத்து கட்டி விடணும். காலையில உள்ள போறவரு அதுக்கப்புறம் என்ன தெரிய மாட்டேங்குது.
பேசுனா பேசுனா.
என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லுங்க.
அப்படி சொல்லி விடு.
அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஒண்ணே ஒண்ணு, அவரை ஓட சொல்லிடுவோம். சும்மா அங்க போ இங்க போன்னு சொல்லி.
இன்னைக்கு பாத்தியா கேட்ச் கீப்பருக்கு ஓடி போய் எல்லாம் கேட்ச் எடுத்து.
ஐசால் ஐசால் ஐசால்.
நீங்க எங்க விஜய் எங்க அனுப்பிச்சு ஒரு பாலுக்கு சிக்ஸ் போச்சு.
நான் வீட்ல இருக்கிறோம்ல, அந்த மாதிரி இது பிடிக்கும்.
அத மெயினா கேப்டன் யாருன்னு பாரு.
அதான் அவனே போட்டிருக்கேன். நான் எடுத்த விக்கெட் அவனே போட்டிருக்கேன்.
கேப்டன் மாத்தில தெரியுமா?
ஒண்ணு சபி
கேப்டன் மாத்தல யாசர் பாய்.
ஆமா, சஃபிக் பாய் துரோகம் பண்ணிட்டானோ. ஆப்ல வந்து கேப்டன் உங்க பேரை செலக்ட் பண்ணல.
3 மாசம் அப்படி போட்டு.
நடிப்பா கோபால். சீரியஸா நான் ஆப்ல கேப்டன் மாத்தல, அவர் பேர் தான்.
இவரு டீம் விட்டு தூக்கிட்டு தான் கேப்டன் பேரே மாத்தணும். அப்படி இருக்கட்டும்.
யார?
நான் டீம் விட்டு தூக்கணும்.
ஆல்ரெடி டீம் அவுட் தூக்குன மாதிரி தான் இருக்காரு. இப்ப காலையில போன சாயங்காலம் தான் வராரு.
இல்ல, நான் இனி என்ன பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா நேரா நேர்ல இறங்கணும் போன் பண்ணி சொல்லிட்டு இங்க நான் பப்ஸ் ஆர்டர்
என்ன தெரியுமா? இப்ப என்ன இப்போ அவர் நேத்தைக்கு பேசினது நியாயம் கரெக்ட். அந்த ஸ்டோரி இடம் வந்து சும்மா கிடக்கு. ஓனர்ட்ட சொல்லி கெட்டி ரூம் வச்சு அங்கேயே தூங்கிடுவேன்.
பை, ஆமா பை, நீங்க எப்ப பை டியூட்டில இருப்பீங்க சொல்லுங்க.
நோ பார்க்கிங் விட்டு பார்க் பண்ணுவோம் இல்லையா, அதோட சேர்த்து ரூம் கட்டியாச்சுன்னா அங்கேயே தூங்கிடுவேன்னு சொல்லி.
பை, உங்களுக்கு சனிக்கிழமை டியூட்டி உண்டா?
இல்ல.
ஆனா ஆனா நான் சொன்னேன்,
டியூட்டி உங்களுக்கு?
சண்டே டு
அந்த கம்பெனில போயிட்டு வேலை பார்க்க ஒரே ஆள் நீங்க மட்டும் தான்.
ஸ்டோருக்கு போகணும்.
ஒரு நாள் லீவ் எடுத்தேன், சாட்டர்டே லீவ்.
அம்மா போகணும்டா லீவ் எடுத்து.
இவன் என்ன முன்னாடி எப்ப பார்த்தாலும் மதுரை மேல என்ன
எனக்கு 3 ஓவர் ஒதுக்கிறது.
எப்ப பார்த்தாலும் மதுரை மேல நின்னு தான் பேசுவோம். ആ പറയ് ബൈ, ഒരു പണിയുണ്ടായിരുന്നു, അങ്ങനെ നിന്നാ കാണിക്കുന്നത്. താഴെ നോക്കണ ഓക്കെ ഓക്കെ. ഇപ്പൊ എപ്പോ பார்த்தாலும் മറ്റേ ലണ്ടൻ കേക്കില് ടീ
24 hours, 24 hours.
நாங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை செய்யற ஆளுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, காமெடியில வந்திருக்கு தெரியுமா? காமெடியில அதே மாதிரி இவன் வந்து லேப்டாப் மறந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேலை இல்ல அங்க.
நிஜாம் ஊர்
மொபைல்ல தான் ஃபுல்லா எடிட்டிங்.
பேர் பேரு.
1 கோடி நீ பார்த்த.
100 கோடி இருக்கும்.
இல்ல இல்ல.
இல்ல, அது இன்சூரன்ஸ்.
மான் ஒழிச்சா 1 கோடியா, மான் மீன் ஒழிச்சா 2 கோடி.
மான் மீ, மான் மீ.
பேரை கட் பண்ணி போடுறேன்.
பேர் மாத்தியாச்சு.
மணி 11.
இல்ல இல்ல.
10 நிமிஷம் இருக்கு பாய். 10 நிமிஷம் இருக்கு. அரட்டை அடிங்க பாய். 11:46க்கு தான் பாய்.
பை பாய்.
இதான் ஹைலைட். ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் ப்ரிவியூ.
இதான் தம்ப்நெயில், இதான் தம்ப்நெயில்.
இதான் ப்ரிவியூ வீடியோ ஹைலைட் இதான்.
தம்ப்நெயில் கிடைச்சில, இதான் தம்ப்நெயில்.
இவன் கேமரா இருக்கிறது தெரியாம கேமரா பின்னாடி போய் நின்னு மாத்தி நிக்கிறான்.
அண்ணா, இதான் தம்ப்நெயில்.
பேட்ல படல அவுட் இல்ல, கேட்ச் பிடிச்சது.
அவரை உசுப்பேத்தி அந்த பேட்டை கொண்டு வர வச்சாங்க. அந்த உசுப்பேத்தி.
அதுல வேற சாப்பாடு ஃபீலிங் வேற. பேட்ல பட்டுட்டு எட்டியா படல மேல அவுட் இல்ல.
உன்ட்ட யார் அந்த எம்ஆர்எஃப் எடுத்துட்டு போனா?
இவன் சொன்னது சொன்னா பேட் எடுத்துட்டு போ, நல்ல பேட்டு.
ஹோல்ட் பண்ணிக்க.